அடித்தட்டில் வாழும் சாதாரண மக்களின் அன்றாட செலவுகளை பெருமளவு குறைக்கும் வகையில் மத்திய ஜி.எஸ்.டி வரி விதிப்பில் மிகப்பெரிய மாற்றத்தை அரசு கொண்டு வந்துள்ளது. உள்நாட்டு வணிகம் அதிகரிப்பு, அத்தியாவசிய பொருட்களுக்கான வரி குறைப்பு ஆகியவற்றை மையப்படுத்தி மத்திய அரசு வெளியிட்டுள்ள அறிவிப்புகள் சாதாரண பொதுமக்களை மகிழ்ச்சியடைய வைத்துள்ளது. குறிப்பாக சிமெண்ட்டுக்கான வரி 18%இலிருந்து 5% குறைத்ததன் மூலம் சொந்த வீடு என்ற கனவை நனவாக்குவதுடன் கட்டுமானத் துறையில் அதிக வேலைவாய்ப்புகள் பெருகும் என நம்பிக்கை தெரிவிக்கிறார் கணக்கு தணிக்கையாளர் சீனிவாசன்.
ஸோ வீடு கட்டுறதுல நம்முடைய ஜிஎஸ்டி கவுன்சில் அனௌன்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய வரி பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல 18%லேருந்து இப்போ 5% குறைக்கிறாங்க. ஸோ 5% போது நிறைய கட்டுமான பொருள் மட்டும் விலை குறையும். அதே மாதிரி கட்டடங்கள் தொழிலாளர்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு அதிகப்படுத்தக்கூடிய இந்த ஒரு சிறப்பான ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. கட்டட தொழில்கள் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இந்த சிமெண்ட்டு விலை குறைப்பு, வரி குறைப்புங்கிறது ரொம்ப வரவேற்கத்தக்கதாக இருக்குது.
ஆட்டோமொபைல் துறைக்கு அளிக்கப்பட்டுள்ள வரி சலுகைகள் காரணமாக மிகப்பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்கலாம் என்றும், இந்தியாவில் தயாரிப்போம் திட்டத்திற்கு ஜி.எஸ்.டி வரி மறுசீரமைப்பு தொழில்துறையில் நேர்மறையான பல்வேறு விளைவுகளை உருவாக்கும் என்கிறார் கணக்கு தணிக்கையாளர் ஆதித்யா ரவிசங்கர்.
ஜிஎஸ்டியில் இப்போ ரெண்டே ரெண்டு ரேட்டு தான். முன்னாடி வந்து 4 ரேட் இருந்துச்சு. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 5, 12, 18, 28. அந்த ரிஃபார்ம் நடந்ததுனால அந்த பாமர மக்களுக்கும் ஒரு பெரிய ஒரு ரிஃபார்ம் என்னென்னா, அந்த கார் அந்த செக்மெண்ட், ஆட்டோமொபைல் செக்மெண்ட்டுங்கிறது டிராஸ்டிக்காக ரெடியூஸ் ஆகும். அத்தியாவசிய பொருட்கள், பாலாக இருக்கட்டும், குழந்தைங்க படிக்கிற புக்ஸாக இருக்கட்டும், எரேசர்ஸு, ரப்பர்ஸு, ஷார்ப்னர்ஸு, ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸு, எழுதுகிற நோட் புக்ஸு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 12%ஆக இருந்த கேட்டகரி இப்போ பார்த்திங்கன்னா 5% கீழே வந்திருக்கு. அதனால் இப்போ பார்த்திங்கன்னா நிறைய மக்கள் நிறைய ஸ்பெண்ட் பண்ணி நிறைய கன்சம்ஷன் இன்க்ரீஸ் ஆகும். அந்த கன்சம்ஷன் இன்க்ரீஸ் ஆகிறதுனால ஜிடிபி அப்படிங்கிற சொல்கிற அந்த விழுக்காடு பயங்கரமாக இன்னும் இம்ப்ரூவ் ஆகும் அப்படிங்க.
சரக்கு துறையில் சீரமைக்கப்பட்டுள்ள வரிகளைப் போன்றே சேவைத்துறையிலும் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. சேவைத்துறையில் வரி சலுகையால் பொதுமக்களுக்கான உடல் மற்றும் மனநலன் சார்ந்த சேவைகளுக்கான செலவு பெருமளவில் குறையும் என்கிறார் இளம்பெண் இந்துஜா.
பொதுமக்களாகிய நம்மளுக்கு வந்து ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயமாக வந்திருக்கு. அதில் முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா உடல் ஆரோக்கியம் மற்றும் மன ஆரோக்கியம் அப்படின்றது இருக்கு இல்லையா, பியூட்டி அண்ட் ஃபிசிக்கல் ஹெல்த். அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 18%லேருந்து 5%ஆக வந்து குறைச்சிருக்காங்க.
வரி விதிப்பில் மிகப்பெரிய மாற்றங்கள் கொண்டு வரப்படும் என்றும் சாதாரண பொதுமக்களுக்கு இந்த அறிவிப்புகள் மிகுந்த பயனளிக்கும் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி சுதந்திர தின உரையில் அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். இதன் அடிப்படையில் கொண்டுவரப்பட்டுள்ள ஜி.எஸ்.டி வரி சீரமைப்பு பொதுமக்களின் அன்றாட வாழ்க்கையில் அருமையான வாய்ப்புகளை அள்ளித்தரும் என நிச்சயம் நம்பலாம். சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.